வணக்கம். பாண்டிச்சேரி சைடில் ரூஃப் கான்க்ரீட் ரூஃப்க்கு ஜான்வரி இருபத்தஞ்சி ரூஃப் கான்க்ரீட் பிளான் பண்ணி அதுக்கு இந்த சென்ட்ரிங் வேலை முடிஞ்சு ஸ்டீல் வேலை ஒர்க் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து இன்றைக்கி இந்த பீம் கட்டிகிட்ருக்காங்க. இந்த பீமோட reinforcement டீட்டெயில், ரூஃப் பீமோட reinforcement டீட்டெயில் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஆறு இன்ச்சுக்கு centre to centre spacing, vertical stirrup spacing ஆறு இன்ச்சு, அதை மார்க் பண்ணுறோம். பீமில் இந்த மாதிரி ரெண்டு ராடு எடுத்து அதில் வந்து மார்க் பண்ணிக்கணும். அந்த ரிங்கு வரக்கூடிய இடத்த மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிவிட்டு எத்தனை ரிங்கு வருது அப்படின்னு கால்குலேட் பண்ணால் இருபத்தி மூணு ரிங்கு. அந்த ரிங்கை வந்து அடுக்குறாங்க பாருங்கள். ரிங்கு அடுக்கிற முறையில் ஒரு நுட்பம் இருக்குது. இந்த ரிங்கு வந்து அந்த ஜாயிண்ட்டு ரிங்கோட ஜாயிண்ட் கார்னர் வந்து மாற்றி மாற்றி எடுக்கிறாங்க பாருங்க. அந்த ஹூக் வர கார்னரை இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. இது வந்து பீமோட டாப்பில் வரணும். காலத்துக்கு நாலு சைடும் அடுக்குவாங்க, பீமுக்கு ரெண்டு பக்கம் மட்டும்தான் அடுக்குவாங்க. இது வந்து பீமோட டாப்பில் போயிடும், பீமோட பாட்டமில் வராது. இப்படி தான் செய்யணும். எதுக்காக இந்த காரணம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். கீழே வந்து பீமோட பாட்டத்தில் ஜாயிண்ட் வரக்கூடாது, இந்த ஜாயிண்ட்டு மேலே வந்துடணும். அதுக்காக வேண்டி இதை வந்து இப்படி தான் இந்த ரிங்கு பீமுக்கு ரிங்கு எடுக்கும் முறை இதுதான். இது வந்து ஒரு அடி பீமு. அந்த ரிங்கை அங்கே கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிட்டாங்க.
அப்படியே வை, அங்கே வை, அங்கே வை, ஏன் விட்றான்?
ம் roof beam கட்டிக்கின்னு இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கீழே வந்து சக்கை வச்சுருப்பாங்க, ஒரு கம்பி கட்டிருப்பாங்க. எதுக்காகனா அது வந்து கட்டுறதுக்காக ஒரு கன்வீனியன்ட்டு. கீழே அந்த இதுக்குள்ளே விட்டுட்டு கட்ட முடியாது பீமை, அதுக்காக மேலே வச்சு கட்டிட்டு உள்ளே இறக்கிடுவாங்க. அதுக்காக பாட்டத்தில் ஒரு சக்கை, இங்கே கம்பி கட்டியிருக்காங்க. இது எல்லாமே வந்து வேலை செய்கிறதுக்காக ஒரு எளிமைக்காக வச்சு கட்டியிருக்கோம். வேறு எந்த டெக்னிக்கலான விஷயமும் கிடையாது. இதை கட்டிட்டு இதுக்குள்ளே இந்த பீம் வந்து உள்ளே போயிடும்.
இந்த ஆறு இன்ச்சுக்கு ஒரு ரிங்கு போட்டு இப்படி கட்டிடணும். இதை பாருங்கள், இந்த பீமை பாருங்கள். பீமில் வந்து எக்ஸ்ட்ரா reinforcement வந்து பாட்டத்தில் கொடுப்போம். இந்த ஜாயிண்ட்டும் வந்து கீழே இருக்கணும், மேலே வரணும், கீழே வந்து இருக்கக்கூடாது ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எதுக்காக இந்த காரணம் அப்படின்னு பாருங்கள். இந்த பீம் வந்து கட்டுறதுக்காக மேலே ரெண்டு பக்கம் தூக்கி வச்சுருக்காங்க. இப்போ இது பீம் எப்படி பக்கில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த சென்டர் பாயிண்ட்டு கீழே இறங்கியிருக்கு. பீம் ரெண்டு பக்கம் மேலே ஃபிக்ஸடாக கட்டுறதுக்காக மேலே வச்சுருக்காங்க. இந்த சக்கை எடுத்துகிட்டு உள்ளே அனுப்பிடுவாங்க. இப்போ வச்சிருக்கிற பொசிஷனில் சென்டரில் பீம் வந்து தொங்கி இருக்கு, பக்கில் இருக்குது. இது வந்து கீழே இறக்குனா கூட உங்களுக்கு வந்து மேலே நீங்கள் லோடு கொடுக்கும்போது இந்த இதே இதில் தான் பீமு இது இந்த அமைப்பிலே தான் அப்படியே உக்காரும். இப்போ வந்து பீம் வந்து லோடு இந்த டாப் ராடு ஸ்டிரப்ஸோட கனெக்டடாக பாட்டமில் இருக்குது. டாப்பில் இருந்து லோடு உடனே சடனாக பாட்டத்துக்கு போகும். பாட்டத்துலேருந்து லோடு வந்து காலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். மேலே கொடுக்கக்கூடிய லோடு இங்கே கொடுக்கக்கூடிய சர்ஃபேஸில் இருக்கிற லோடு இந்த ராட்லேருந்து இந்த வழியாக கனெக்டட் ஆகி இங்கே பாட்டமுக்கு போகும். அந்த பாட்டம்லேருந்து காலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்காக வேண்டி பாட்டத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ராடு வேணும்னா பாட்டத்தில் தான் கொடுக்கணும். அதனால தான் ஜாயிண்ட்டு வந்து பாட்டத்தில் இருக்கக்கூடாது. இதிலேருந்து கனெக்ட் ஆகி காலத்துலேருந்து போகும். இதே வெர்டிக்கல் மெம்பருக்கு பாருங்கள், ஆறு ராடு இந்த பக்கம் ரெண்டு, சென்டரில் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். இதில் அஞ்சு ராடை பாட்டத்தில் இந்த ஒம்பது இன்ச்சு இதுலேயே மூணு ராடு கொடுத்துருக்கோம், மேலே ரெண்டு ராடு தான் கொடுத்துருக்கோம். இதுக்கான காரணம் அதுதான். இது வந்து டென்சைலாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது பாட்டத்துலேருந்து இப்படி கனெக்ட் ஆகும். வெர்டிக்கலுக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது. அது அப்படியே டேரெக்டாக லோடாக கீழே இறக்கும், ஃபுல்லாக யூனிஃபார்மாக லோடை கீழே இறக்கும். பீம் வந்து ஆனால் பாட்டத்தில் மேலேருந்து பாட்டம் போயிட்டு பாட்டத்துலேருந்து லோடு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்காக வேண்டி தான் இதை வந்து செய்யறது. இந்த பீமை கட்டி முடிச்சுட்டு இந்த மேலே கட்டியிருக்கிற ராடெல்லாம் எடுத்து விட்டு உள்ளே விட்டுருவாங்க. இதை வந்து எடுத்துகிட்டு உள்ளே விட்டுருவாங்க. நம்ம டீம் கட்டிக்கின்னு இருக்காங்க கம்பி பீமு.
கீழே வந்து சென்ட்ரிங் அடித்து முடிச்சிட்டாங்க. இது முட்டு ரன்னரு, ரன்னர் கீழே முட்டு, இந்த ரன்னர் டு அந்த ரன்னரு ஷீட்டு போட்டுருவாங்க. இதான் வந்து சென்ட்ரிங்கோட டயக்ராமு. இதில் வந்து ஜாக்கி ஸ்பேனு தான் வைக்கணும், இது முட்டு வந்து நல்லா இருக்காது அப்படின்ற கூற்றெல்லாம் போய் அதெல்லாம் கிடையாது. முட்டையை நல்லா கன்வீனியன் நல்லா வச்சுட்டிங்கன்னா முட்டையே நல்லா தான் இருக்கும். ஜாக்கி ஸ்பேன் வந்து அது வந்து இது ஈஸி ஹேண்ட்லிங்காக இருக்கும். ஏற்ற இறக்க loading and loading work work பண்ணுறதுக்கெலாம் நல்லாவே இருக்கும். ஜாக்கி ஸ்பேனை விட இந்த முட்டு நல்லா தான் இருக்கும். ஜாக்கி ஸ்பேனுக்கு ஈக்குவலாக இருக்கும், எந்த தரமும் குறையாது. உட்டு இது முட்டு பலகையில் வச்சு அடித்தா என்ன தான் ஜாக்கி ஸ்பேனு எடுத்தாலுமே பலகை மஸ்ட்டு. முட்டு தான் த தவிர்க்கலாமே தவிர பலகை இல்லாமல் தவிர்க்க முடியாது. பலகை கண்டிப்பாக வேணும். பலகைக்கு மாற்று இன்னும் எதுவும் கண்டுபிடிக்கல. பலகை ஈஸியாக அடிக்கிற மாதிரி வேறு எதையும் ஷீட்டெல்லாம் அடிக்க முடியாது. அப்படியே ஷீட்டை வச்சு அணைக்கினாலும் பலகை அடிச்சுட்டு தான் அணைக்க முடியும். இந்த மாதிரி கேப் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிடுவோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து கேப் தெரியும். அந்த கேப் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிடுவோம். அந்த கேப் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிடுவோம்.